السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, மாண்புக்குரிய ஹஜ்ஜு பெருநாள் நம்மை அண்மித்திருக்கிறது. அந்த நாளிலே நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளில் மிக பிரதானமான வணக்கம் உலஹையாவை நிறைவேற்றுவதாகும். அதற்கு குர்பானி என்றும் சொல்லுவார்கள். குர்பான், உலஹையா இரண்டு வார்த்தைகளுக்கும் சிறிய வித்தியாசம் இருக்கிறது. குர்பான் என்றால் இறைவனை நெருங்குவதற்காக அறுத்து பலியிடுகின்ற எல்லா வணக்கத்திற்குமே அந்த வார்த்தையை நாம் உபயோகிக்கலாம். ஹஜ்ஜு பெருநாள் அன்று நாம் உலஹையா கொடுக்கிறோம், அதற்கும் குர்பான் என்று கூறலாம். பிறந்த குழந்தைகளுக்காக அக்கீக்கா கொடுக்கிறோம், அதற்கும் குர்பான் என்று கூறலாம். ஒருவர் ஒரு காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக ஆட்டை அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சை செய்திருந்தார், காரியமும் நிறைவேற்றிவிட்டது. இப்பொழுது இவர் ஒரு ஆட்டை வாங்கி அறுத்து பலியிடுவார் அல்லவா, நதிர் நேர்ச்சியை நிறைவேற்றுவார் அல்லவா, அதற்கும் கூட குர்பான் என்று சொல்லலாம். அதே போல் ஹாஜிமார்கள் எல்லாம் அங்கே தமத்தோ என்கின்ற நிலைக்காக ஒரு ஆட்டை கொடுப்பார்கள், அதற்கும் கூட குர்பான் என்ற வார்த்தையை கூறலாம். குர்பான் என்றால் ஒரு பொது சொல். ஆனால் உலஹையா என்பது குறிப்பிட்ட ஒரு பொருளை மட்டுமே தருகின்ற வார்த்தையாகும். ஹஜ்ஜ பெருநாள் என்று நாம் பிராணிகளை அறுத்து பலியிடுகிறோம் அல்லவா, அதற்கு மட்டும்தான் உலஹையா என்று சொல்லப்படும். இந்த உலஹையா என்கின்ற வணக்கத்தை நிறைவேற்றுவது அன்றைய தினத்திலே மிகவும் ஏற்புக்குரியதாகவும் மிகவும் சிறப்புக்குரியதாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த உலஹையா என்கின்ற வணக்கம் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டிலே கடமையாக்கப்பட்டது. அந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டுதான் பல்வேறு வணக்க வழிபாடுகள் மார்க்கமாக்கப்பட்டது. ஜகாத் கடமையாக்கப்பட்டதும் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டில்தான். ஃபித்ரா தர்மம் கடமையாக்கப்பட்டதும் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டுதான். அதே போல ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை, நோன்பு பெருநாள் தொழுகை இவைகளெல்லாம் மார்க்கமாக்கப்பட்டது அந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டுதான். இன்னும் சொல்ல போனால் நோன்பு கடமையாக்கப்பட்டது கூட அந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டுதான். அந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டுதான் உலஹையா என்கின்ற வணக்கமும் மார்க்கமாக்கப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். குர்ஆனிலே இந்த வணக்கத்தை பற்றி இறைவன் சொல்லுகின்ற போது, குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன், எல்லா சமூகத்தினருக்குமே பிராணியை அறுத்து பலியிடுவதை நாம் வணக்கமாக்கினோம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்து வரைக்கும் எல்லா நபிமார்களுடைய உம்மத்தினர்களுக்கும் சமூகத்தினருக்கும் பிராணியை இறைவனுக்காக அறுத்து பலியிடுவது மார்க்கமாக்கப்பட்டது. அப்படியானால் இந்த ஒரு வணக்கம் எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் 2 ஆட்டை கொடுப்பார்கள். பிகபிஷைன், 2 செம்மறி ஆட்டுகளை கொடுப்பார்கள். அம்லஹைன், வெண்ணிறம் கொண்ட ஆடுகள், அதாவது கருப்பு கலந்த வெண்ணிறம் கொண்ட 2 செம்மறி ஆடுகள். அக்கரனைன், நன்றாக கொம்பு முளைத்த 2 ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலஹியா கொடுப்பார்கள். இது புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா நகரம் ஹிஜ்ரத் சென்றதற்கு பின்னாலே 10 ஆண்டு காலங்கள் மதீனாவிலே இருந்தார்கள். எந்த ஆண்டும் விடுபடவில்லை உலஹியா. எல்லா ஆண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலஹியா கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பயணத்தின் போது கூட உலஹியாவை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்றென்றால் அப்ப நீங்க பார்த்துக்கிறீங்களே, எந்த அளவுக்கு இந்த வணக்கத்திற்கு கண்மணியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹர் அமலன் அஹப்ப இலல்லாஹ். அந்த யௌமுன் நஹர் அன்றைக்கு, அதாவது ஹஜ் பெருநாள் அன்றைக்கு ஒரு அடியார் செய்கின்ற வணக்க வழிபாடுகளிலே இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான வணக்கம் அவர் உலஹையா கொடுப்பதுதான். அந்த உலஹையா கொடுக்கின்ற போது அந்த பிராணியிலிருந்து வெளிப்படுகின்ற இரத்தம் பூமியிலே விழுவதற்கு முன்பாகவே இந்த வணக்கத்தினுடைய இஹ்லாஸ் இறைவனை போய் சேர்ந்து விடுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே சொன்னாங்க, ஃபதீபு பிஹா நஃப்ஸன், மனமுவந்து கொடுங்கள் இந்த வணக்கத்தை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு சிறப்புக்குரிய வணக்கம் தான் இந்த உலஹையா என்பது. இந்த உலஹையாவை கொடுக்கிறோம் அல்லவா, எல்லா பிராணியையும் நாம் உலஹையா கொடுத்த முடியாதுங்க. நாம் உண்ணுகின்ற பிராணிகளில் எத்தனையோ உண்டு, நாம் உண்ணுவதற்கு ஹலாலான பிராணிகள் எவ்வளவோ உண்டு. ஆனா எல்லா பிராணியையும் நீங்க உதவியா கொடுக்க முடியாது. அது எந்த பிராணி? அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். அன்ஆம் என்கின்ற பிராணி வகைகளை மட்டுமே நீங்கள் உலஹையா கொடுக்க வேண்டும் என்றான் இறைவன். அன்ஆம் என்றால் என்ன? ஆடு, மாடு, ஒட்டகை, இந்த மூன்றுக்கும் தான் அன்ஆம் என்று சொல்வார்கள். மார்க்கத்திலே முயலை சாப்பிடலாம், உதவியா கொடுக்கலாமா? கூடாதுங்க. மார்க்கத்தில் மான் சாப்பிடலாம், ஆகுமானது தான், உதவியா கொடுக்க முடியுமா? முடியாது. கோழி சாப்பிடலாம், அதை போய் உதவியா கொடுக்க முடியுமா? முடியாது. இன்னும் சொல்ல போனா காட்டு மாடு, காட்டிலே இருக்கிற நம்முடைய மாடுகள்லாம் நாட்டு மாடு, காட்டிலே வசிக்கிற காட்டு மாடு இருக்குதுல்ல, அதை கூட உதகையா கொடுக்க முடியாது. மாடுதான் சொன்னதுனாலேயே அன்ஆம் என்கிற சொல்லுக்குள் அது இடம் பெறாது என்பதுதான். ஆகவே ஆடு, மாடு, ஒட்டகை இந்த மூன்றையும் உதகையா கொடுக்கலாம் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இந்த மூன்று இனங்களிலும் ஆணினம் பெண்ணினம் எல்லாமே கூடுந்தான். உதாரணத்துக்கு இப்போ கடாவை தான் எல்லாரும் கொடுக்குறோம். ஒரு ஆள் இப்போ பொட்டாடை கொடுத்தாரு, பெண்ணாட்டை கொடுத்தாருன்னு வைங்க, கூடுமா? கூடுங்க. மார்க்கத்தை ஆகுமானது தான். ஆணினம் பெண்ணினம் ரெண்டுமே கூடும். ஆடு, மாடு, ஒட்டகை. இதில் இன்னும் சொல்ல போனால் எத்தனை வகைகள் இருந்தாலும் கூடும். மாட்டிலே எத்தனை வகைகள் உண்டு. எரும மாடு மாட்டிலே ஒரு வகை தான், அதை கூட கொடுக்கலாம். ஏன் அது மாடு தானே உங்களுக்கு எத்தனை. அதே போல் ஆடுகளில் எத்தனை ஆடுகளுக்கு, கோராடு, செம்மறி ஆடு, வெள்ளாடு, எத்தனையோ ஆட்டு வகைகள் உண்டு. எந்த ஆட்டையுமே நாம் கொடுக்கலாம் என்று மார்க்கம் அனுமதிக்கிறது. அதில் ஆடாக இருந்தால் ஒருவர் ஒன்று தான் கொடுக்க முடியும். ஒரு ஆட்டில் போய் 5 பேர் சேர்றது, வீட்டில் உள்ள எல்லாரும் ஒரு ஆட்டில் சேர்றது, அதெல்லாம் கூடாது. ஒருவருக்காக தான் கொடுக்க முடியும். ஆனால் அந்த நன்மையை வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சேர்த்து வைக்கலாம். வீட்டில் 5 பேர் இருந்தாங்க, அது ஒருவருடைய பேரில் ஒரு ஆட்டை கொடுத்தோம், நன்மையை வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சேர்க்கலாம் இல்லை, அது சேர்க்கலாம். ஆனால் வீட்டில் உள்ள 5 நபர்களுக்கும் ஒரு ஆட்டை கொடுக்க முடியாது. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது, வித்தியாசம், அதை விளங்கிக் கொள்ளணும். அதே நேரத்தில் மாட்டாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் 7 பேர் சேர்ந்து கொடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி கொடுத்திருக்கிறாங்க. அல் பதனத அன் சபஅத்தின் வல் பகரத அன் சபஅத்தின், ஒட்டகத்தை 7 பேருக்காகவும் அதே போல மாட்டையும் 7 பேருக்காகவும் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். ஹுதைபியா என்கிற ஒப்பந்தத்தின் போது இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் இந்த குர்பானி கூட்டு குர்பானில எல்லாம் நம்ம சேர்றோம்ல, அதனால தான். ஆனால் கூட்டு குர்பானியில இயலாதவர்கள் ஆடு வாங்குவதற்கு உண்டான வசதி வாய்ப்பு சில பேருக்கு இருக்காது, அது அதிக பல 1000 ரூபாய் செலவழிக்கணும். அப்படிப்பட்டவங்க கூட்டு குர்பானி சேர்ந்து கொள்வோமேன்னா அது ஓகே தான். ஆனால் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் எல்லாம் சிரத்தை வேண்டாம் என்பதற்காக கூட்டு குர்பானில சேருவாங்க. அப்படி வேணாம், நீங்கள் சிரத்தை எடுங்கங்க. ஏன் அதற்குண்டான ஃபாயிதாவும் அப்படி அமையும் அல்லவா? சாதாரணமாக ஒரு வணக்கம் செய்வதற்கும் சிரத்தை எடுத்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வணக்கம் செய்யறதுக்கு வித்தியாசம் இருக்குதுல்ல. அதனால சிரத்தை எடுத்து கூட செய்யுங்க, எல்லாம் ரொம்ப பிடித்தமான வணக்கம் அல்லவா அது. ஆனால் கூட்டு குர்பானில் சேரலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது, 7 பேர்கள் சேரலாம். அடுத்ததாக எது இதுக்குண்டான நேரமும் இருக்கிறது. எல்லா டயத்தையும் கொடுக்க முடியாதுல்ல. எப்ப நேரம் வருது அப்படின்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லி இருக்கிறாங்க, அந்த பெருநாள்.
அன்னைக்கு நாம் செய்கிற முதலாவது வணக்கம் தொழுகை. அன்னு சொல்லிய பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஃபநர்ஜிஅ, அதற்கு அடுத்து வீட்டுக்கு வரணும். ஃபநன்ஹர, அறுத்து பலியிடணும் பிராணிய அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் உதுஹையா கொடுப்பதற்குண்டான நேரம் தொழுகைக்கு பிறகு ஹனபி மதவுடைய இமாம்கள் சொல்றாங்க. தொழுகையின் நேரத்திற்கு பிறகு ஷாஃபி இமாம் சொல்றாங்க. இதுதான் வித்தியாசம். அது ரெண்டு பேருக்கும் ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். காரணம் என்ன? தொழுகைக்கு பிறகு சலம் சொல்லிட்டாங்கல்ல, தொழுகை நடந்ததற்கு பிறகு ஹனபி இமாம் சொல்றாங்க. தொழுகையின் நேரம் கடந்ததற்கு பிறகு ஷாஃபி இமாம் சொல்றாங்க. எல்லாம் தொழுகை தான். இப்போ ஷாஃபி இமாமை பொறுத்த மட்டும் அந்த சூரியன் உதித்து 20 நிமிடங்கள் ஆனிச்சுன்னு வச்சுக்கிறோங்க. அதுக்கு அடுத்து 2 ரக்காத்து தொழுகை, பெருநாள் தொழுகை 2 ரக்காத்து தானே, அது 2 ரக்காத்து தொழுகை. அதுக்கப்புறம் 2 ஹுத்பா ஓதுவாங்கல்ல, 2 ஹுத்பா. இதுக்குண்டான நேரம் முடிஞ்சிட்டா உதகையாவுக்கு உண்டான நேரமும் வந்துருச்சு அப்படின்னு ஷாஃபி இமாம் சொல்றாங்க. ஆனால் ஹனபி இமாம் சொல்றாங்க, இல்லை இல்லை, தொழுகை நடந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. தொழுகை நடந்திருக்கணும். ஆனால் தொழுகை நடந்திருக்கணும் அப்படின்னு வரும்பொழுது இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். எந்த பகுதியிலே ஒரு உலகையா கொடுக்கிறாரோ அந்த பகுதியிலே இமாம் தொழுகை நடத்திருக்க வேண்டும். இதை சில பேர் புரியாம தொழுகை நடந்திருக்குன்னு நினைச்சு இவர் அயனாவரத்தில் இருக்கக்கூடியவர் மந்தவெளியில் போய் தொழுதுட்டு வந்து அயனாவரத்தில் 8:30 மணிக்கு தொழுகை, இவர் 7:30க்கெல்லாம் வீட்டில் கொடுத்துட்டு இருக்கிறார் உதயா. ஏங்க நான் மந்தவெளியில் தொழுதுட்டு வந்துட்டேங்கிறாரு. போச்சா, உங்களுக்கு உதவியாவே கிடையாதுங்க. நீங்க அயனாவரத்தில் கொடுத்தா அயனாவரத்தில் தொழுகை நடந்திருக்க வேண்டும். நீங்க தொழுவீங்களா இல்லையாங்கிறது இங்க சப்ஜெக்டே இல்லை. உதவியா கொடுக்கிறவரு தொழுதிருக்கணும்னு ஷரத்து இருக்கா? ஒரு ஆள் பெருநாள் தொழுகை தொழுவலன்னு வச்சுக்கிறோங்க, அவரு உதவியா கொடுக்குறாரு, கூடுமா கூடாதா? கூடும்ல. உதவியாவை நிறைவேற்றுபவர் தொழுதிருக்க வேண்டும்ங்கிற நிபந்தனை எல்லாம் கிடையாது. உதகையா நிறைவேற்றப்படுகிற இடத்தில் தொழுகை நடந்திருக்க வேண்டும். அது அதிகாரபூர்வமான தொழுகையாக இருக்கணும். வீட்டில் 4 பேர் அயனாவரத்தில் ஒரு வீட்டுக்குள்ள 4 பேர் தொழுதுட்டு, அயனாவரத்தில் தான் தொழுதோம், வீட்டில் தொழுதுட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ கூடாது. அதிகாரபூர்வமான தொழுகை அது என்னது? ஒன்று ஈதுக்கா மைதானமாக இருக்கணும், இல்லை பள்ளிவாசலாக இருக்கணும். அதான் அதிகாரபூர்வமானது. அப்போ பள்ளிவாசல்ல தொழுகை நடந்திருக்க வேண்டும். ஆனால் இதை விவரம் தெரியாமல் அவர் தொழுதுருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு பந்தலில் போய் தொழுதுட்டு வந்து கொடுக்குறாரு. பாவம், அவர் உதவியாவே கூடாது. தொழுகைக்கு முன்பாக கொடுத்த நிலை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்னமா ஹுவ லஹ்முன் கத்தமஹு லிஅஹ்லிஹி அப்படின்ட்டாங்க. நீங்க உதகையா கொடுக்கல, உங்க வீட்டு கறிக்கா வேண்டி அந்த ஆட்டை அறுத்துருக்கீங்க அப்படின்ட்டாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கறி சாப்பிடணும், அதுக்காண்டி அறுத்துருக்கீங்க, அவ்வளவுதான். இது உதவியா கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா மன் தபஹ கப்ல ஸலாத்தின் ஃபல்யுஈத் அப்படிங்கிறாங்க. தொழுகைக்கு முன்பாக நீங்க உதுயா கொஞ்சம் ஆட்டை அறுத்துனா வச்சுக்கிறீங்க, தொழுகைக்கு பிறகு மறுபடியும் கொடுங்க அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தொழுகை ஒன்று, தொழுகை நடந்திருக்க வேணும். ஹனபி மதபில் அதை நம்ம சொல்லிட்டோம். ஷாஃபி மதபில் தொழுகை நேரம் கடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அல்லவா? சரி, இது எது வரைக்கும் உண்டு? ஆரம்ப நேரம் தெரிஞ்சுக்கணும். எது வரைக்கும் உண்டு அப்படின்னு சொன்னால் ஹனபி மதபில் பெருநாள், அதற்கு அடுத்து 2 நாட்கள், மொத்தத்தில் 3 நாள் ஆகும். அந்த 11 10ஆம் நாள் தான் நம்ம பெருநாள் தொழுகை, 11வது நாள், 12வது நாள், 12வது நாள் மக்ரிப் வரைக்கும் டைம் இருக்குது. ஆனால் ஷாஃபி மதஹபில் 13வது நாள் அன்னைக்கு மக்ரிப் வரைக்கும் டைம் இருக்குது. அப்போ 4 நாள் ஆயிரும் பெருநாள், அதுக்கு அடுத்து பிற 11, பிற 12, பிற 13, மொத்தத்தில் 4 நாள் ஷாஃபி மதஹபில். ஏங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாம் ஹதீஸும் தான், நம்ம ஏற்கனவே புரிஞ்சிருக்கோம் அல்லவா? அது ஷாஃபி மதஹபா இருக்கட்டும், ஹனஃபி மதஹபா இருக்கட்டும், எல்லாமே குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே ஆய்வு செய்யப்பட்டு தொகுக்கப்பட்ட சட்டங்கள் அப்படிங்கிறத பல தடவைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டமும் அப்படித்தான். ஏன் தெரியுமா? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல் அல்ஹா யௌமானி பஅத ஈதில் அல்ஹா அப்படிங்கிறாங்க. இந்த உலகையா கொடுக்கிறது அப்படிங்கிறது ஈதுல் அல்ஹாவுக்கு அடுத்து 2 நாட்கள் யௌமானி, முவத்தாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க பெருநாள் அதுக்கு அடுத்து 2 நாட்கள். அதே போல் இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, ஐயாமு தஷ்ரீகி குல்லுஹா தபுஹுன், தஷ்ரீக்குடைய அனைத்து நாட்களும் அறுத்து பலியிடுகின்ற நாட்கள். அகமதிலே பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி எடுத்துக்கொண்டாங்க. ஐயாமு தஷ்ரீக்னு சொன்னால் பெருநாளைக்கு அடுத்து வருகிற 3 நாட்கள். மக்கள்லாம் நடைமுறையில் வழக்கத்தில் தக்பீருடைய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த 3 நாள் தக்பீர் சொல்லுவோம் அல்லவா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு. ஆனால் அந்த தக்பீருங்கிறது தொழுகைக்கு பிறகு அசலோட முடிஞ்சிடும், 3வது நாள் அசலோட முடிஞ்சிடும். ஆனால் உலகையா கொடுப்பது என்பது மக்ரிப் வரைக்கும் இருக்கிறது ஷாஃபி மதஹபில், அதுக்கு முந்தின நாள் மக்ரிப் வரைக்கும் இருக்குது ஹனபி மதஹபில். இது கடைசி அப்படின்னு புரிஞ்சுக்கணும் தான். சரிங்க, இந்த உலகையா கொடுக்குறோம் அல்லவா, இது வாஜிபா சுன்னத்தா என்ன சட்டம் அப்படின்னு கேட்கலாம். ஹனபி இமாம் சொல்கிறாங்க வாஜிபுங்க அப்படிங்கிறாங்க. ஷாஃபி இமாம் சுன்னத்து முஅக்கதா உறுதிப்படுத்தப்பட்ட சுன்னத்துங்கிறாங்க. ஏன்? நான் ஏற்கனவே சொன்னதுதான், எல்லா ஹதீஸ்களின் ஆய்வின் அடிப்படையில் வெளிப்பட்டது தான். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்கல்ல, உலகையா கூட வாஜிப். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க, இந்த உலகையாவை தொழுகைக்கு முன்பாக நீங்க கொடுத்தீங்களாக்கா அதை மறுபடியும் மீட்டணும் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடமைன்னு இருந்தா தானங்க சரி இல்லைன்னா மறுபடியும் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. கடமை இல்லைண்டாக்கா சரி சரியா இல்லையா சரிப்பா அப்படின்னு விட்டுருவாங்கல்ல.
மறுபடியும் செய்ய சொல்கிறாங்கல்ல, அப்போ இது கட்டாயங்கிறது தானே காமிக்குது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸையும் ஆதாரமாக எடுக்கிறாங்க. அது என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் கான லஹு சஅத்துன் வலம் யுதஹி, ஒரு ஆளுக்கு உதவியா கொடுக்க வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, ஆனால் உலகியா கொடுக்கல, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, பெருநாள் தொழ வைக்கப்படுகிற இடத்திற்கு அவர் வர வேண்டாம் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகியா கொடுக்கலன்னா அப்புறம் எப்போ உனக்கு தொழுகை வேற? ஸல்லல்லாஹு கேட்குறாங்க, வசதி இருக்குதுல்ல, கொடுக்கலையில உனக்கு தொழுகை வேணாம் போ அப்படிங்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் என்றால் இது வாஜிப் என்பதைத்தானே காட்டுகிறது, அவசியம் என்பதைத்தானே காட்டுகிறது அப்படிங்கிறாங்க. சரி, ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க வலியுறுத்தப்பட்ட சுன்னத். ஏன்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க தான், உதுஹியா ரொம்ப முக்கியமான வணக்கம் அப்படிங்கிறனால அப்படி சொன்னாங்க. அதே நேரத்தில் அவங்க இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்கல்ல, என்ன அப்படின்னு கேட்டால், இதா ரஐத்தும் ஹிலால தில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ் மாசத்தினுடைய பிறையை நீங்கள் பார்த்து விட்டால், வஅராத அஹதுக்கும் அன் யுதஹிய, உங்களில் ஒருவர் உதஹியா கொடுக்கவும் விரும்பினால், ஃபல் யும்சிக் அன் ஷஅரிஹி வ அத்ஃபாரிஹி, அவர் தன்னுடைய நகத்தையும் வெட்ட வேண்டாம், தன்னுடைய முடியையும் களைய வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்டாது. அதனால தான் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் அல்லவா, யாரெல்லாம் உதவியாக கொடுக்க போகிறாங்களோ துல் ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து வர்ற நைட்டுங்க, வர்ற நைட்டு மகரிபில் இருந்து டைம் தொடங்கிடுது. இது ஷக்குடைய நாள். சப்போஸ் பிற பார்க்கலாம், பார்க்கலன்னு சொன்னால் நாளைக்கு தான் பிற ஒன்று, அது வேறு விஷயம். பிற பார்த்துட்டா இன்னையிலேருந்தே தொடங்கிடும். மகரிபில் இருந்து யார் உலகையா கொடுக்க நினைக்கிறாங்களோ அவங்க உலகையா கொடுக்கிற வரைக்கும், பெருநாள் தொழுகிற வரைக்கும் கிடையாது, உலகையா கொடுக்குற வரைக்கும். ஏன் சில பேர் பெருநாளைக்கு அடுத்த நாள் உதவியாக கொடுப்பாங்கல்ல, அதனால் அது வரைக்கும் அவங்க நகத்தை வெட்டக்கூடாது, முடியும் வெட்டக்கூடாது. இது சுன்னத்தாங்க, கட்டாயங்கிறது இல்லை. சில பேர் கட்டாயம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, இது அப்படி செஞ்சு விட்டாங்க பெரிய பாவம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. கேட்குறாங்க, ஹஜ்ரத் நான் உதவியாக கொடுக்க மறந்து விட்டேன், நகத்தை வெட்டி விட்டேங்கிறாங்க. அது வேணும்ட்டா நகத்தை வெட்டினாலும் பிரச்சனை இல்லைங்க, சுன்னத்து நன்மை குறைஞ்சி போகும், அவ்வளோதான். உங்கள் உலகையாவுக்கு பிரச்சனை கிடையாது. இன்னும் சில பேர் கேட்குறாங்க, இந்த முடியும் நகம் வெட்டக்கூடாது, சரி வீட்டில் உள்ள எல்லாரும் அப்படி அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. யார் உலகையா கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டம். வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களுக்கு இந்த சட்டம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தாராளமாக நாம் வெட்டலாம், முடியும் வெட்டலாம் என்பதை புரிந்து கொள்கிறோம். இந்த ஹதீதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீதிலிருந்து ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க, வ அராத அஹதுக்கும் அன் யுதஹிய, உங்களில் ஒருவர் உதஹியா கொடுக்க விரும்பினால் அப்படின்னு தானே சொன்னாங்க. இது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். விரும்பினால் என்றாலே செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம் என்று தானங்க அர்த்தம். கட்டாயங்கிறது அறிவிக்காதுல்ல, உன் விருப்பம்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம்.
இந்த ஹதீஸை தான் ஆதாரம் எடுக்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப நீங்க ஷாஃபி ஹனஃபின்னு சொல்லலாம், ஆனா யதார்த்தத்தில் நீங்கள் பின்பற்றுவதை குர்ஆனை பின்பற்றுகிறீர்கள், ஹதீஸை பின்பற்றுகிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். கொடுப்பதற்கு தகுதி இல்லாத ஆடுகளும் உண்டு. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 விஷயம் சொல்றாங்க. திர்மிதி அபூ தாவூத் பதிவு செய்யப்பட்டது 4 வகையை. அதிலிருந்து இன்னும் சில ஆடுகளை சேர்க்கிறார்கள் இமாம்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னாங்க இந்த நாளையும் அப்படி காரணத்தை ஆய்வு செய்து சேர்க்கிறாங்க. இப்போ பிரதானமான நாலு மட்டும் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கண் தெரியாத குருட்டு ஆடு அதை குர்பானி கொடுக்கக்கூடாது, உதஹியா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. கடுமையான நோயிலே தாக்கப்பட்ட ஆடு அதையும் கொடுக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நடக்கவே முடியாத அளவிற்கு முடமாகி போன ஆடு, அதே போல் சும்மா தெஞ்சு தெஞ்சு நடக்குது அப்படின்னா அது பரவாயில்லை, நடக்க முடியாது, அதை போல நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் எலும்பும் தோலுமாய் மெலிந்த ஆடு அதையும் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற. ஏன்னு தெரியுமா? இன்னல்லாஹ தய்யிப், அல்லாஹ் அழகானவன், லா யக்பலு இல்லா தய்யிபன், அழகானதைத்தான் அவன் ஒப்புக்கொள்வான். என்ன வேணாம் போனால் போயிட்டு பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில பேர் அப்படி தானே, ரெண்டு இருக்கும், ரெண்டு பொருள், அது எது மோசமாக அது கொடுத்துருவாங்க, நல்ல பொருளை வச்சுக்கிடுவாங்க. இது போனால் போயிட்டு கொடுக்க அல்லாவுக்கு அப்படி கொடுப்பியாடா? நீங்கள் தந்தது அல்லாஹ், மனம் மோந்து கொடுங்கங்க. வந்து கொடுக்கிற கூட உங்களோட நன்மைக்கு தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மத்தாயாக்கும் அலா ஸிராத், நீங்கள் இப்போது உலகையா கொடுக்கிற பிராணி தான் நாளைக்கு மறுமையிலே ஸிராத்துல் முஸ்தகீம் என்கின்ற இடத்தை கடப்பதற்கு வாகனமாக வரப்போகிறது. நாங்க அப்போ இங்கே வந்து நோஞ்சான ஆடை கொடுத்துட்டா அப்போ மறுமையில் வரும்போது இந்த பிராணி தான் வந்து நிற்கும், எப்படி கடப்பிக்க போவீங்க? நல்ல திடகாத்திரமாக கொடுங்கங்க. அதை நீங்கள் வாகனமாக பயன்படுத்தி சீக்கிரமாக கடந்துடலாம் ஸிராத்துல் முஸ்தகீம் இடத்தை. அதனால் இறைவனுக்காக கொடுங்க, நல்லதாக கொடுங்க. இறைவனுக்கு போனால் போயிட்டு போண்டு குறைவானதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அப்போ அங்கே எங்கே இருக்குது தியாகம்? தியாகம் என்றால் சிறந்ததை தியாகம் செய்யணும், அதுதான் தியாகம். இருப்பதிலே நல்லது அதை கொடுக்கணும், அதுதான் தியாகம். போனால் போயிட்டு போண்டு கொடுக்குறது தியாகமா? அந்த அன்னைக்கு தியாகத்தை நினைவு கூற வேண்டும், நோக்கமே அதுதானே. அதனால இது போன்ற குறைபாடுகள் இருக்கக்கூடாது. சில பேர் கேட்குறாங்க, கொம்பு உடைஞ்சு போச்சு ஹசரத், அதை கொடுக்கலாமா? கொடுக்கலாமே. ஆனால் நிறைய பேர் பரத்திட்டு இருக்காங்க, கொம்பு உடைஞ்ச ஆட்டை கொடுக்கக்கூடாது, கொம்பு உடைஞ்ச மாட்டை உதா கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் பரத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. கொம்பு உடைஞ்சு கொடுக்கலாம், கா கொம்பு உடைஞ்சா கொடுக்கலாம், அரை கொம்பு கொடுக்கலாம், முழு கொம்பும் உடைஞ்சு போச்சு கொடுக்கலாம். ஏன்? கொம்பு இழந்ததால் அந்த பிராணியிலே குறைபாடு இல்லை. அந்த பிராணியை அறுத்து சாப்பிடுவோம்ல, அதில் ஏதாவது குறை வந்துருச்சா? இல்லை இல்லை. ஏன் கொம்பை யாரும் சாப்பிட்றது இல்லை. இல்லை, சாப்பிடுகின்ற பொருள் குறையலையே, அது அப்படி அப்படியே தானே இருக்குது. கொம்புங்கிறது ஒரு அழகை காட்டும், கம்பீரத்தை காட்டும், அவ்வளவுதான். கொம்பு இருப்பது சிறந்தது, அது வேறு விஷயம். கொம்பே இல்லாத ஆடு மாடு கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அது கொம்பு இருந்துச்சு உடஞ்சி போச்சு, கொடுக்கலாமா? கொடுக்கலாம். ஏன்? அதனால் இழப்பு என்பது அங்கே இல்லை. ஏன்னா கொம்பு என்பது சாப்பிடப்படும் பொருள் அல்ல, அதனால தான்.
அதே நேரத்தில் முழு கொம்பு உடஞ்சிச்சு, பெயர்ந்து வந்தது அப்படின்னு வச்சுக்கிறோங்க. தலையிலேருந்து பெயர்ந்து வந்தது, அடிப்பகுதியோடு வந்துடுச்சு. இப்போ தலையில் இருக்கக்கூடிய கறியும் சேர்ந்து வந்துருச்சு வைங்க, எப்போ கூடாது. ஏன்? கொம்புக்காக அல்ல, கொம்பு பெயர்ந்து வரும்போது அந்த தலையில் இருக்கக்கூடிய கறி பகுதியும் சேர்ந்து வந்து விட்டது, ஆகவே கூடாது. சரி, சினை ஆட்டை கொடுக்கலாமா? ஹனஃபி மதத்தில் கொடுக்கலாம், ஷாஃபி மதத்தில் கூடாது. ஏங்க அப்படின்னு கேட்கலாம். எல்லாம் முன்னால் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் தான். பொதுவாக சினை ஆடு இருக்குதுல்ல, அந்த எடை மாமிசம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சினை ஆடு பார்க்குறதுக்கு பெரிய வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் ஆட்டினுடைய கறியின் எடை கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஷாஃபி இமாம் வேணாங்கிறாங்க, ஷாஃபி இமாம் தான் கூடாதுங்கிறாங்க. ஏன்? கறி குறைஞ்சி போச்சுங்க, கறி குறையக்கூடாதுல்ல, சினை ஆட்டில் கறி கம்மியாக தானே இருக்கும், அதெல்லாம் வேணாம். ஹனீஃபா இமாம் சொல்கிறாங்க, சரி கறி குறைஞ்சிச்சு தான், உள்ளுக்கு குட்டி உட்காந்துட்டு இருக்குதுல்ல, அதையும் சேர்த்து தானே கொடுப்போம். இப்போ அந்த சினை ஆட்டை அறுக்கும்போது உள்ளுக்குள்ள குட்டி உயிராக இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்து தான் அறுப்போம். அப்போ அந்த ஆட்டினுடைய மாமிசம் குறைஞ்சி போனால் கூட குட்டிய மாமிசம் இருக்க தானே செய்யுது, அது அதை நிவர்த்தி செஞ்சிடும், அதனால் கூடும் என்று ஹனஃபி இமாம் சொல்கிறாங்க. சரி, காது அறுந்து போனால் எப்படி? காது அறுந்து போனால் அது சாப்பிடப்பட உள்ள பொருள் தானே, அதனால் கூடாது. ஏன்? காதெல்லாம் சாப்பிடப்படுகிற பொருள், அதில் ஏதாவது குறைவு ஏற்பட்டால் கூடாது அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த உலகையாங்கிற வணக்கம் மிக உன்னதமான வணக்கம், இறைவனுக்கு மிகவும் பிடித்த வணக்கம். ஒவ்வொருவரும் அதை நிறைவேற்றுகின்ற எண்ணத்தை என்றைக்கே வைப்போம். அல்லாஹு தஆலா அதற்குரிய தௌஃபீக்கை வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.